போறீங்க?
இது கோயிலுக்கு.
கோயில் கொடைக்கு.
ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
அது ரெண்டு வந்து அந்த ரெண்டும்.
இதா? இது ரெண்டும்
15 சொன்னாங்க. 12,500 முடிச்சிடும்.
உடையடிக்காத காக்கடா.
ஆமா.
என்ன பர்பஸ்க்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கொடை கட்டுறதுக்கு 100 வாரம் இருக்கு.
சின்ன சைஸ் வாங்கியிருக்கல?
ஆமா.
அவ்வளவுதான் நம்ம இது.
ஆமா, போதும். இதுவே இன்னும் ஆள் நிக்காங்க உள்ள. அவங்க தான் பிடிச்சிருந்தாங்க. நம்ம வந்து கூட வந்தா வச்சுக்காங்கன்னு சொல்லி பிடிக்க விட்டுருக்காங்க.
உடையடிக்காம இருக்கு, உடையடிக்காம தான் வேணும்.
ஆமா.
அப்படிதான் இருக்கணும். எத்தனை மாசம் குட்டி?
இது 7.5 to 8 அப்படின்னு சொன்னாங்க.
8 மாசம் இருக்கும்னா?
ஆமா.
இது எவ்வளவு ஆனது? இது நண்பர்கள் 13,500.
இது 13,500ண்ணே. ஆமா.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
ஒரு 12 கிலோ இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க அந்த அண்ணன்.
ஒரு 15 கிலோ இருக்கும்னு சொல்லியிருப்பாங்கண்ணே.
ஆமா. ஆமா.
2 கிலோ முன்ன பின்ன இருக்கலாம்.
ஆமா.
கருத்த கடாய்கள் எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு? நிறைய இருக்கா?
நிறைய இருக்குது.
நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்களா? நீங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 கடை போயிருக்கும் போல கருத்த கடா.
அது கூட நிறையவே பேர் இருக்கும்.
அப்படியா?
ஆமா.
கருத்த கடை வாங்கி வள்ளியூருக்கு வராங்கண்ணே. வள்ளியூர் மேலப்பாளையம் சூப்பரா இருக்கு.
மேலப்பாளையம் நம்ம போனதில்ல. இங்க நிறைய இது வரும். நான் பார்த்ததுல இருந்து நிறைய சேல்ஸ் ஆகி முடிஞ்சிட்டு.
அண்ணா ஒருத்தர் கருத்த கடை தான் வாங்கிட்டு போறாரு.
ஆமா.
சரி, கருத்த கடை நிறைய வந்திருக்கும். கருத்த கடை வேணும்னா வரலாம்.
ஆமா. கண்டிப்பா வரலாம்.
சரி, இந்த கடை பற்றி சொல்லலாம் ஏதாச்சும்.
ஒரு ரெண்டு.
வயசு எப்படி பாத்தீங்க? ஃப்ரெண்டா உங்களுக்கு தெரியல இதை பத்தி?
எனக்கு தெரியாது. நான் எனக்கு ஆடை பிடிச்சி நின்று இருந்தேன். அந்த வரைக்கும் பாருங்க ஆட்டோ.
ஓ, அதுல ஏத்தி கொண்டாராங்களா?
அந்த அதுல ஏத்தி விடணும்.
ஏத்தி விடணுமா?
ஆமா.
இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு?
இன்னும் ஒரு 1.5 வாரம் இருக்குண்ணே.
அப்ப நெருங்க பத்தில பிடிச்சிருக்கலாம், இப்ப வாங்கிட்டீங்களா?
நான் நம்ம கையில இருந்து ஒரு என்ன ஒரு வாரம் வளர்த்துக்கலாம் அப்படிங்க கோயில் நம்ம கோயிலுக்கு வெட்டுறதுனால நம்ம ஒரு வாரம் வச்சு வளர்த்துட்டு அப்புறம் வெட்டலாம் அப்படின்னு.
சூப்பர் சூப்பர், நல்ல ஐடியா. சரி, ரொம்ப நன்றி. சந்தைக்குள்ள போ. வாங்க. வணக்கம், தமிழ் ஜோசப் 2. 3 குட்டி. அண்ணா எவ்வளவு அண்ணாச்சி விலை?
ரூபாய் பத்திரமா வச்சுக்கா, ஏன் பண்றாங்க?
எவ்வளவு அண்ணாச்சி விலை? வேண்டாமா?
ஏய் தம்பியா, ஏய் சரியா மட்டும் கேட்டாச்சு, 10,000 ரூபாய்க்கு கேட்டாச்சு.
வாங்க. கொடி ஆடுகள் தேவி ஆடுகள் கிடாவா எல்லாம் கிடாய். ஆமா, உடனே கிடாய் கிடாய். எவ்வளவு அண்ணாச்சி விலை?
இந்த மாதிரி வேணும்.
ஒவ்வொரு கிடாய் என்ன ரேட் இன்னைக்கு?
17 ரூபாயில இருக்கு. 17 ரூபா, 15 ரூபா.
ஒரு கிடானா கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறி அந்த மாதிரிலாம் 16 கிலோ, 15 கிலோ இருக்கும்.
இல்ல.
இதெல்லாம் 18, 19 கிலோ இருக்கும்.
எந்த ஊர் உள்ள அண்ணாச்சி? எங்க உள்ளது எல்லா கிடாய்கள்?
எல்லாம் புதுமுத்தூர்.
இங்க லோக்கலா புதியமுத்தூர். ஓ, தூத்துக்குடி வியாபாரியா?
சிறுவேண்டாம்.
திருநெல்வேலி தான். எப்படி இருக்கு வியாபாரம்? கிடா வியாபாரம் இன்னைக்கு எப்படி?
இன்னைக்கு இங்க சுமார் தான்.
சுமார் தானே? மக்கள்லாம் பார்த்து சுத்தி ஒரு குரூப்பே இருக்கா, டீமே இருக்கா. சரி, ரொம்ப நன்றி. வாங்க, எங்க இருக்கு? வாங்கிருக்கீங்களா? லைவ் அப்படியே லைவ்ல பாத்துக்கலாம். வாங்க, எது வாங்கிருக்கீங்க? இந்த கிடாவா? கிடா அந்த சைடு இல்லை, கிடா முழுமையா காமிப்போம் கிடாவோட சைஸா. அதில் எப்படியா? எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
நாங்க வந்து நாகர்கோயிலுக்கு.
நாகர்கோவில். ஓகே.
நாகர்கோயிலுக்கு கொண்டு போறோம் கிடாவை.
எதுக்காக போகுது?
வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கா?
ஆமா ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
15 சொன்னாங்க. நாங்க ஒரு 12 கொடுத்தோம்.
12 உண்மையிலையா?
ஆமா, உண்மையில தான்.
12 சௌரியம், அதான் கேட்கறேன்.
ஆமா, 12 எடுத்தோம்.
விலை குறவு. ஒரு 15 கிலோ கறி இருக்காதா?
தரமா இருக்கும்.
சாதாரணமா இருக்கும்னா?
தரமா இருக்கும்.
வயசு கிடாக்கி?
வயசு கேட்கல, அப்படி பிடிச்சிருந்து எடுத்துட்டோம். மனசுக்கு பிடிச்சிருந்து எடுத்துட்டோம்.
தூக்கிட்டீங்க.
ஆமா.
என்ன பிளான்? ஏதாவது வளர்த்து விற்கலாம் ஐடியாவா? இல்ல வீட்டுக்கு கோயிலுக்கு
வளர்த்து வளர்த்து விற்கலாம், தொழில் பண்ணலாம் அப்படின்னு.
ஆடு வளர்க்கலாம்னு ஆசை.
ஆடு வளர்க்கலாம்னு ஒரு ஆசை வந்துட்டு. ஒரு ஆசை வந்துட்டு. ஆமா ஆமா ஆமா.
அப்படியா? வேற என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
தொழில் தான், பண்ண வச்சிருக்கோம்.
ஆட்டு பண்ண வச்சுக்கலாம்.
ஆமா, ஊர்ல பண்ண வச்சிருக்கோம்.
எந்த ஊர்ல?
ஒரு 5 சென்ட் இடத்துல பண்ண வச்சிருக்கோம்.
பண்ண வச்சு எவ்வளவு நாள் ஆகுது?
பண்ண வச்சு ஒரு 3 மாசம் ஆச்சு.
இப்ப ரீசெண்டா வச்சிருக்கீங்க.
ரீசெண்டா வச்சிருக்கோம். வச்சு குட்டி பிடிக்க வந்திருக்கோம்.
ஒரு வயசு என்ன ஏஜ்?
நான் 20 வயசு ஆச்சு.
20 வயசு.
ஆமா ஆமா.
20 வயசுல நிறைய தொழில்கள் இருக்கு. அதை விட்டு ஆடுல
ஆடு இஷ்டம், விருப்பம்.
விருப்பம். எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க பண்ணையில?
ஆடுமே இப்போ ஒரு 15 குட்டி போல இருக்கு.
இருக்கு.
ஆமா, என்ன பெருக்கணும், பெருக்கி கொண்டு வரணும்.
எத்தனை வரைக்கும்? சரி சரி. பண்ண பேர் சொல்லுங்க, ஊரு அட்ரஸ் சொல்லுங்க, யாராவது தெரியும்.
ஊரு திட்டுவலை சைடு, கன்னியாகுமரி மாவட்டம் திட்டுவலை.
கன்னியாகுமரி மாவட்டம்.
திட்டுவலை திருச்செங்கோப்பு முடங்காவலை நம்ம ஊரு.
அப்படியா? சரி, பண்ணையில எல்லாம் சேர்த்துன்னு சொல்லுங்க, ஒரு வீடியோ போட்டுரும்.
ஆமா ஆமா. சொல்லிடுறேன் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, உங்க பண்ணைய மக்களுக்கு தெரியப்படுத்திடும். சரி, ரொம்ப நன்றி.
சரி சரி சரி. ஆ.
ஓகே. லைவ்.
அவர் சின்ன வேண்டாங்க வேண்டாங்க போய் நின்றுட்டு நீங்க இப்ப வந்துடும். நான் முடிச்சோன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். பெரிய பெரிய கிடாய்கள் சந்தைக்கு வந்திருக்கிற கருப்பு கிடால பெருசு வெளியே இறக்கி விட்டுருக்காங்க. ஓகே, நாகர்கோவில் கன்னியாகுமரி யாரும் இப்படி தான் விரும்புவாங்க. அதனால வியாபாரிகள் கொண்டு வந்திருக்காங்க.
மதுரையில தான் இருந்திருக்கு. மதுரையில இருந்து இருந்திருக்கு.
மதுரையில இருந்து வந்திருக்கா.
ஆமா.
இதெல்லாம் எவ்வளவு சொல்றாங்க விலை?
ரேட்டுலாம் 30 30 20 கண்டு கண்டு போகுது. கிடாய் கண்டு போகுது.
ஒரு கிடா 30,000 ரூபா ரேஞ்ச். ஆனா இருக்குல்ல உங்களுக்கு 9 ரூபாய் போதும்.
30,000 போகுது, 50 போகுது, 50 போகுது. ஆமா, கிடலாம் என்ன கடை? அதை பாருங்க.
சரியான கிடானே, கருப்புன்னு காது நீளமானது.
ஆமா, சரியான கடை. ஆமா ஆமா, கருப்பு 50,000 போகுது. ஆமா ஆமா, காது.
ஜமுனாபாரி அது கிராஸா இருக்கும் உங்களுக்கு.
ஆமா, கிராஸ் கிராஸ்.
கிராஸ்.
ஆமா, அதான் அப்படி நிக்கி.
ஆமா.
ஆமா, இல்லாட்டா சார்ஜ் வேணாம். ஆமா ஆமா, இப்போ நம்ம பிடிக்க முடியாது.
நம்ம போய் பிடிக்க முடியாது நினைக்கிறேன்.
ஆனா சூப்பர் கடை.
ஆடு வளர்த்தாலும்
ஆமா, நல்ல வீட்லயே போட்டு அதுக்கு தீவனம் போட்டு நல்ல புண்ணாக்கு இதெல்லாம் போட்டு வீட்லயே போட்டு நல்லா வளர்த்தாங்க.
ஆமா ஆமா ஆமா, தருவோம் தருவோம்.
நல்ல தீவனம் போட்டு நல்லா வளர்த்தாங்க.
இவ்வளவு பெரிய கடை விற்குமா அண்ணாச்சி?
வித்துரும்.
விற்கும்.
ஏப்பா, எவ்வளவு பெரிய கடாலும் வித்துவோம்.
மக்கள் விரும்புதாங்கண்ணா.
ஆமா, மக்கள் விரும்பும். ஏன்
பெரிய பெரிய கல்யாண வீடுல இருக்குல்ல, அதுகளுக்குலாம் சமையல்.
இல்ல உங்களுக்கு கருப்பு இல்ல, இந்த கலருக்கு உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்கல்ல?
அடுத்ததான் எட்டயபுரத்துல குட்டி பிடிக்கிட்டு வரும்போது எட்டயபுரத்துல பிடிச்சிட்டு வரும்போது அவள்கிட்ட பேசணும்.
அதெல்லாம் கொடுத்துறாங்க.
இன்னைக்கு ஆளை கண்டு வைக்கப்படுது, இன்னைக்கு ஆளை கண்டு வைக்கப்படுது.
அப்படியா?
ஏன்?
வியாபாரியா?
ஆமா, அவன் பெரிய
ஆமா.
வியாபாரிகளை மொத்த காமிக்கணும்.
6 வயசுல இருந்து ஆட்டுக்குள்ளாடாக்கா.
அப்படியா?
ஆமா,
ஒரு குட்டி ரேட்டுக்கு அதிகமா இருக்கு. இப்போ சீசன்ல குட்டி வந்து அதிகமா ரேட் இருக்கு.
சரி, உங்க குட்டி வேலை சொல்லுங்க.
அது ஆடி பிறந்தாலே குட்டிகள் அதிகமா ஆயிரும்.
இதா ஆடி பிறந்தா கோயிலுக்கு ஐட்டங்கள் நல்ல விலை போகல.
ஆமா, கோயில் ரேட்டுகள் அதிகம்.
எவ்வளவு சொல்றீங்க? ஒண்ணு
இப்போ வந்து இந்த குட்டிகள்லாம் வந்து 7 ரூபா சொல்றாங்க. ஒரு குட்டி வந்து 7 ரூபா 8 ரூபா சொல்றாங்க. நம்மளை பொறுத்தளவு ஆமா, நாம விலை கொடுத்து வாங்கும்
சொல்றாங்களா? உங்க குட்டி தானே?
விலை கொடுத்து வாங்கியிருக்கா.
போது இது அடுத்த
ஓ, வாங்கியிருக்கீங்க
அவள்கிட்ட செக்குட்டி இல்ல, அவள்கிட்ட கணக்கு எவ்வளவு கராப்பூர் குட்டி மயிலம்பாடி ஃபுல்லா கிராஸ்
அப்படி சொல்லுங்க.
மயிலம்பாடி
பண்ணி பிரிவினை ஃபுல்லா இது பண்ணிட்டா.
குட்டியை ஃபுல்லா பிடிச்சிருக்காங்க.
நாட்டு ரகம் பூரா அவள்கிட்ட இப்ப கிடையாது. பூரா அந்த மயிலம்பாடி பிடிச்சி விட்டு கிராஸ் பண்ணிட்டாங்க.
மயிலம்பாடி அந்த மாதிரி
அதனால இப்ப அவளுக்கு சந்திரா அவள் ஒரு பெரிய வியாபாரி, குட்டி இல்லாம சந்தைக்குள்ள வந்து தரமாடுதான்.
குட்டி இல்லாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்ப அவளுக்கு ரேட்டு 7 ரூபா சொல்லுதாங்க. ஆமா,
ஆமா, 7 ரூபா சொல்றாங்க.
ஒரு குட்டி 7 ரூபா சொல்றாங்களா?
7 ரூபா சொல்றாங்க. 7,500 7 ரூபா சொல்றாங்க. அந்த இந்த மதிப்பு 4,500 தான் கட்டும்.
உங்க மதிப்பு இது எவ்வளவு? அவ்வளவுதான், 5 ரூபாய்க்கு உள்ளதான்.
அவ்வளவுதான். 5 ரூபாய்க்கு உள்ளதான் இது கட்டும்.
சுத்த செங்குட்டியா? 1 2 அது கொஞ்சம் வெள்ளை எல்லாம் இருந்த இருக்க.
ஆமா, ரெண்டு சுட்டி
அது ஒண்ணு சுட்டி குட்டி ரெண்டு.
சுட்டி நெத்தி சுட்டி கோயில் கூட சீசனுக்கு ஆகும்.
சுட்டி குட்டி நெத்தி சுட்டி கோயிலுக்கு வளர்க்கக்கூடிய குட்டி.
எந்த ஊர் என்னாச்சு உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து சிறுவலஞ்சி என்னாச்சு.
சிறுவளஞ்சி.
ஆமா,
ஓகே, எவ்வளவு நாளா வியாபாரம் பாக்கியா?
நாங்க வந்து இப்போ 2 மாசமா வியாபாரங்கள் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க.
அவள் 6 வயசுல இருந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கா.
இப்போ வந்து சந்தைக்குள்ள வந்து 2 மாசமா வியாபாரம் பாக்குறேன்.
அது வேற கதை. இப்ப சந்தைக்குள்ள இப்போ ரீசெண்டா கொஞ்சம் இறங்கியிருக்கா. ஆமா, அங்க ஆடு மேய்க்க ஆள் போட்டிருக்கா, போட்டு இங்க சந்தைக்குள்ள இறங்கியிருக்கா.
ஆமா, இப்போ சந்தைக்குள்ள இறங்கி வியாபாரம்.
ஆமா,
தொழிலை டெவலப் பண்ணி
தொழில டெவலப் அடுத்த படிக்கட்டு.
டெவலப் அடுத்த படிக்கட்டு.
ஆமா, அடுத்த ஆமா,
நம்ம எல்லாருமே அதானே, முதல்ல வளர்க்க தெரியணும், அதுக்கப்புறம் விற்க தெரியணும்.
இப்ப தான் டச் மொபைல் யூஸ் பண்ணுதான்.
விற்க விற்கிறது இதுங்க.
விற்க தெரியல
இடையில கொஞ்சம் விட்டுட்டா அதுக்கு பிறகு என் தங்கச்சி இப்ப சொல்லி மாற்றல.
ஆமா, விட்டுட்டேன். ஏற்பாடு பண்ணி
அப்படியா?
ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
தமிழ் விவசாயி யூடியூப் அடிச்சாரு.
அடுத்த அளவு ஒரு தக்கச்சி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க.
தமிழ் விவசாயி அடிங்க, லைவ் எடுத்தோடனே வரும்.
இல்ல உங்க சப்ஸ்கிரைபர் தான்.
அப்படியா?
ஆமா ஆமா.
சரி சரி சரி. இன்னும் எப்படி இருக்கு அண்ணாச்சி சந்தை? நல்லா வரும். வரத்து எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு?
சந்தை இன்னைக்கு வந்து சூடுபிடியா இருக்கு.
ஒரு ரெண்டு வாரமாவே,
மைக் எடுத்து சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து சந்தை கொஞ்சம் ஏறிதான் இருக்கு.
ஒரு 2 வாரமாவே சந்தை கொஞ்சம் ஏறி தான் இருக்கு.
ஏறிதான் நிக்கிறேன்.
ஆமா, சந்தை கொடை சீசன்ல
கொடை சீசன்லாம் வந்துட்டு அப்படி.
கோயில் ஐட்டங்கள் விலை கூட,
நம்ம, ஆமா, கோயில் ஆடி பிறந்தாச்சுன்னா விலை கூடிடுது.
ஆமா,
விலை கூட.
இப்போ தாறுமாறா இருக்கு.
ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 கடை வெளியே போயிருக்குமா இங்க? நல்ல வியாபாரம்ல.
அதுக்கு மூணாவது வாரம் சந்தை ரேட்டு கம்மியா தான் இருந்து, கொஞ்சம் ரேட்டு கம்மியா இருந்தா கூடும், இனி கூட
அப்படியா? இனி வர வர விலை கூடுமா? ஆடி மாசத்துல குறையுமா?
கூடும்.
தான் செய்யும்.
கூடும்,
அடுத்த கொஞ்சம் மழை கிழ விழுந்தோன்னு கொஞ்சம் இறங்கும்.
மழை சீசன் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் இறங்கிடும்.
இறங்கும்னா
ஆமா,
அதுக்கப்புறம் இறங்கிரும்.
இல்ல கருத்த கடை வந்திருக்க.
அப்புறம் தை மாசம் தாண்டா தான் ரேட்டு.
தை மாசம் இது ரேட் ஆயிரும்.
நான் தாண்டா ரேட்டு. நம்ம நீங்க இப்ப எடுத்து கொஞ்சம் பருவம் கொஞ்சம் அதுக்கு மாத்திரை மருந்து கொடுத்து எடுத்தீங்கன்னா தை மாசத்துக்கு மேல நீங்க கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் மதிப்பா எடுத்துக்கலாம்.
தை மாசம் நம்ம கையில கொஞ்சம் பிடிக்கும்.
இந்த மழை காலம் 3 மாசம் கொஞ்சம் பராமரிச்சு கொண்டு வந்தீங்கன்னா விலை இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சரி, இப்ப விற்கணும்னா கோயில் ஐட்டங்கள் ஏதாவது கருப்பு செங்குட்டி அதெல்லாம் இப்ப வித்துடணும்.
ஆமா, நம்ம செங்குட்டி கரிக்குட்டி இதெல்லாம் நாட்டுரகம் வந்து ரொம்ப ரொம்ப
மக்கள் வச்சிருந்தா வித்துடணும். அதான் இது வித்தா காசு
அதான் நல்லது. மழை சீசன் வந்துட்டுனா அந்த
இதெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு இருக்க கூடாது.
வச்சிட்டு இருக்க கூடாது.
ரொம்ப தங்க மாதிரியா இருக்கு.
தங்கம், தங்கத்தோட இது.
ஆடி ஆடி தங்கம்.
கருத்த குட்டி இப்ப தங்கம்.
நடமாடு தங்கம். ஆமா, நடமாடு தங்கம்.
ஆமா, தங்கம்
செங்குட்டி
ஆமா
நடமாடும் தங்கம். இது வந்து விலை ஏறி இறங்கும்.
ஒரு ஏடிஎம் மாதிரி கிடாக்குட்டி.
தங்கத்து இது மாதிரிதான்.
வந்தாச்சு.
ஆமா
ஆமா ஆமா, லைவ் அப்படியே பாத்துக்கலாம் இருக்கும். ஃபர்ஸ்ட்ல இருந்தே பாருங்க வரும். சரி, ரொம்ப நன்றி.
சரி,
சரி, ஓகே. உங்களை ஒரு வியாபாரி,
ஆமா, அவங்க ஒரு
ஆரம்ப வியாபாரி.
6 வயசுல இருந்து
இல்ல இல்ல சோவாரி
அதுல
அண்ணாச்சி லைவ் எல்லாரும் பாப்பாங்க. நல்லது சொல்லுங்க. அதெல்லாம் எடிட் பண்ணுவோம், இதுல எடிட்டே பண்ண முடியாது. கருத்த கடை பாருங்க, நல்லா பாண்டி மாதிரி சம்மு இருக்கு. சரியான கடை. 40 கிலோ 50 கிலோ கறி இருக்கும். அந்த மாதிரி வச்சிருக்காங்க. சரியா இருக்கு. அண்ணாஜி விலை மட்டும் சொல்லுங்க, விலை மட்டும் சொல்லுங்க. தோரணையா இருக்கு வேண்டாமா விலை? வாங்க கேட்போம், தள்ளி போய் கேட்போம். சரியான பெரிய பெரிய கருத்த கடாய்கள். ஆமா, பருவட்டு கடாய்கள் வள்ளியூர் சந்தையில தான் பார்க்கலாம். ஆனா ஒரு அர்த்தம் எவ்வளவு விலை மட்டும் சொல்லுங்க. லைவ் அப்படியா?
சரி.
ஆனா எந்த ஊர் வியாபாரி நினைச்சிட்டீங்க? வாய் பக்கத்துல வைக்கலாம்.
நாகர்கோவில்.
நாகர்கோவில் வியாபாரி. ஆமா, சரியான கடாவெல்லாம் வந்திருக்கு.
ஆமா, நாகர்கோவில் ஈத்தாமொழி பக்கத்துல கடைக்கு தான் முடிச்சிருக்கோம்.
கருத்து கடாவா?
இறைச்சி தான் முடிச்சிருக்கு.
கருத்து கடானா அந்த கருப்புக்கு விலை கூடலாம் இப்ப சீசன்ல.
விலை கூட கறிக்கு கிடாதான் வெட்டு கேட்கறாங்க எல்லாரும்.
அப்படியா?
அதனால கிடா தான் முடிச்சிருக்கு.
எவ்வளவு அண்ணாச்சி?
ஏன்னா ரெண்டு கிடாயும் 60,000 ரூபா.
ஒரு கிடாய் 30,000. எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது ஒரு 70 கிலோ கறி வரும்.
இருக்குமா?
இருக்கும்.
ஒரு கிலோ கறி உங்க ஏரியால எவ்வளவு அண்ணாச்சி?
1000 ரூபாண்ணே.
1000 ரூபா.
1000 ரூபா.
எல்லாம் கிடா கறி தான்.
எல்லாம் கிடா கறி தான்.
இது என்ன ரகங்கள் இப்படிதான் விரும்புவாங்களோ?
இது நாட்டாடுண்ணே.
அட்டாடுனா இதான் விரும்புவாங்க.
நாட்டாடு. ஆமா, இதான் ரொம்ப.
வயசுல எப்படி அண்ணாச்சி?
வயசுல 4 பல்லு தான் போட்டுருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்குமா?
டேஸ்ட் கறி நல்லா இருக்கும். இளங்கறி தான்.
கடை பேர் சொல்லலாம், இடத்த அட்ரஸ். கடை
ஈத்தாமொழி, நாகர்கோவில் ஈத்தாமொழி பெரியவளை.
கடை பேர் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
Triple S mutton stall.
Okay. இன்னும் எப்படி இருக்கு கறிக்குள்ள இதெல்லாம்?
இன்னைக்கு விலை சூடுதான்.
விலை எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு?
இன்னைக்கு விலை சூடுதான்.
விலை கூட.
விலை குறவுன்னு இல்ல. ஆனா கறிக்கு வந்து சௌகரியமா பிடிக்கலாம்.
அப்படியா? வள்ளியூர் வந்தா சௌரியமா வாங்கலாம்.
வாங்கலாம்.
ஆனா கருத்து கடை இன்னைக்கு வந்து குவிஞ்சிருக்குதே.
இன்னும் யாரும் இல்ல, யாரும் குறவு, சந்தையில யாரும் குறவு என்ன.
இருந்தாலும் நிறைய போச்சு அண்ணாச்சி. ஒரு 50 கடை
இன்னும் ஆடு கூடுதல் வந்திருக்கு. கிடாய்க்கு வரத்து கூடுதல் இன்னைக்கு.
ஆடி மாசம்.
ஆடி முத வெள்ளி, முத சந்தை.
இல்ல ஒச்ச கிச்ச இல்ல, யாரா கேட்டா கொடுக்கலாம். ஒச்ச இருக்கும். இந்த கொம்பு ஆகாது.
கொஞ்சம் இது கோயிலுக்கு ஆகாது.
ஓ, கொம்பு இல்ல லைட்டா டேமேஜ், அதுல காதுல லைட்டா இருக்கு.
டேமேஜ். அதனால நமக்கு அந்த விலையை கிடைச்சி.
ஓ, அதான் கேட்டா கருப்பை குறைச்சு கொடுக்க மாட்டாங்களே.
இல்லைன்னா 80 ரூபாய்க்கு தர மாட்டாங்க.
40 கிலோ 40,000 சொல்லுவாங்களே.
ஆமா, அது அந்த கொம்பு டேமேஜ் இருக்குன்னா தான் அவன் கறிக்கு வந்து. இல்லைன்னா வாரந்தோறும் வரும்.
எல்லா வாரமும் வள்ளியூர் சந்தை வருவீங்களா அண்ணாச்சி? இங்க எப்படி இருக்கு வள்ளியூர் சந்தை?
சந்தை பரவாயில்ல, பரவாயில்ல. எது
பரவாயில்ல. உங்க ஊர் சந்தைகள் உண்டுல, நாகர்கோவில், கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி எங்க திங்கள் சந்தை உண்டு. திங்கள் சந்தை இங்க விட விலை சூடுதாங்க. அங்க போக மாட்டாங்க. அங்க நாட்டாடுக்கு வராது.
ஓ, காது நீளமான மட்டும்தான் வரும்.
அங்க இனத்து குட்டிகள் தான் வரும். அதனால அங்க போக மாட்டாங்க.
உங்க ஏரியால அதை ரொம்ப விரும்ப மாட்டாங்க. தமிழ் சைடுல விரும்ப மாட்டாங்களா?
ஈத்தாம்சல நாட்டாடு கறி தான் ரொம்ப. சரி, நல்லா இருக்கும் கறி, நல்லா இருக்கும்.
இதெல்லாம் எப்படி இருக்கும்? டேஸ்ட் நல்லா இருக்கும்னா? சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
சரி.
சரி, லைவ் அப்படியே பாத்துக்கலாம். கருத்த கடாய்கள் நம்ம வியாபாரி வாங்கியிருக்காங்க. வேண்டாமே தம்பி, இது எதுக்குமா வளர்ப்பு எதுக்கு?
வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு தான். நான் அவங்ககிட்ட இருந்து வாங்கியிருக்கோம்.
தம்பி கருத்த கடா அப்படி வாங்கியாச்சா?
இவ்வளோ வேணா காட்டிடுங்க.
எவ்வளவுமா விலை? விலை எல்லாம் எப்படி ரேட்டு இருக்கலாம்?
இது 1,10,000.
எத்தனை கடா?
6 கடை.
6 கடா. யாராவது கேட்டா கொடுக்கலாமா?
கொடுக்கலாம், கண்டிப்பா கொடுக்கலாம்.
உன் நம்பர் ஏதாவது சொல்லலாமா வேண்டாமா?
75 விஸ்வநாதபுரம் 5 கிராம், 5 கிராம் பக்கம்.
எந்த ஊருமா? விஸ்வநாதபுரம், 5 கிராமம் பக்கம். நம்பர் சொல்லல.
7502180015.
இன்னொரு டைம் சொல்லுங்களா?
7502180015.
சரி, ஒரு கிடா எவ்வளவுனா கொடுக்கலாம் ரேஞ்சு?
ஒரு கடை 20 ரூபா கொடுத்துடலாம்.
அப்படியா? 20 ரூபா வாங்குறவங்க சௌரியங்களா?
சரி, நமக்கு கிடாய்க்கு 1000 ரூபா கிடைச்சா போதும். ஒரு கிடாய் 20,000 கொடுத்துடலாம்.
அந்த கிடா ஒரு கிடா 20,000 தான். கறி 25 கிலோ இருக்காதா?
25 கிலோவுக்கு மேலதான் இருக்கும்.
வேலை இருக்கும். கன்னியாகுமரி ஆட்கள் வேணும்னா வாங்கிடலாம். கோயிலோட சீசன் ஆரம்பிச்சிட்டு 5 கிராமத்துல இருக்கு இந்த கிடாய்கள்லாம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரி, ரொம்ப நன்றி தம்பி. எவ்வளவுமா இது? கசாபுதான் போதா? ஆனா சொல்லல, வேலை வேலை மட்டும் சொல்லுங்க, வேற ஒண்ணும் சொல்லண்டாம். கையில பிடிக்கல. எந்த ஊருக்கு அண்ணாச்சி இது?
விற்கல, என்னதான் விற்கணும்.
விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா,
வியாபாரியா சம்சாரியா நீங்க?
வியாபாரி.
வியாபாரி. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
ராஜபுதூர். ராஜபுதூர்.
ராஜபுத்தூர். எங்க இருக்குது? பக்கத்துல வள்ளியூர் பக்கம் தானா?
ஆமாங்க.
ஓ, இன்னும் இந்த போற வழியில. எவ்வளவு சொல்றீங்க? எவ்வளவு வரும்?
இது 7000 ரூபாயில.
அண்ணாச்சி 7000 ரூபா வாங்குறவங்க சரி தானே?
ஆமா,
கறிய 10 கிலோ இருக்காதா? நல்ல நாட்டுக்கிடா. கிடாவா ஆடா?
ஆடு.
ஆடு. ஓ, அப்படி சொல்லுங்க. எப்படி கேக்குறாங்க?
6500 ரூபாய்க்கு.
பரவாயில்லையா, நெருங்கிட்டல.
ஆமா, 7 ரூபா.
7 ரூபானா? அப்ப இனிமே இது எந்த சந்தைக்கு போகும்?
இது இங்க வித்துட்டு போயிரும். இங்க வித்துட்டு போயிரும்.
வித்துரும், எப்படியா முடிஞ்சிடும், நம்பிக்கை இருக்கு. சரி, ரொம்ப நன்றி.
பேட்டி விடுங்க, பேட்டி விடுங்க.
லேட் ஆயிட்டு கொஞ்சம் மைக்கு செட்டப் பண்ணிட்டு இருந்தாலும் சரி வந்தாச்சு. சக்சஸ். எல்லாம் கிடாய்கள் தான் நம்ம வியாபாரி தான் காட்டிட்டு இருக்காங்க. ஆனா எவ்வளவு ஆனது வெள்ளம் அடிச்சு சொல்லுங்களா?
விக்கல.
அப்படியா? என்ன பாத்துட்டு இருக்காங்களா?
ஆமா, இந்த பாருங்க, 55 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நம்ம அண்ணாச்சி பாக்காங்களா?
40 ரூபாய் கேட்க 15,000 நீங்க தரீங்களா?
எத்தனை குட்டி?
இன்னும் 5 கிடா.
5 கிடா.
ஆமா, ஆமா, 40 ரூபாய் கேட்கணும்.
5 11 55. 5 11 அப்படியா?
ஆமா,
8 40 8000 ரூபா ரேட்டு தான் கேட்காங்க. கிலோ வந்து 14 கிலோ வரும்.
8000 எட்டு
நான் சொல்லிடப்பா எடுத்து
8000 ரூபாய் எப்படி கொடுப்பாங்க? கொடுக்க மாட்டாங்களா? 10 ரூபா தாண்டி காணுங்களா மதிப்பு? 10 ரூபா இருக்கலாம்னா நல்லா நாட்டுக்குடா.
12 ரூபா மதிப்பு இருக்கு. நாட்டுக்கிட்டா நாங்க 45 ஃபைனல், அதுக்கு மேல நமக்கு வேண்டாம்.
நீங்க எவ்வளவு கேக்குறீங்க? 30,000. அப்புறம் நீங்க ஏத்துக்கூலி இறக்கு
வாங்கிட்டு வந்து எவ்வளவு செலவாகும்?
கண்டிப்பா கண்டிப்பா
செலவாமா ஆகாதா?
செலவாகும் ஐயா.
செலவான தரணும்ல ஐயா. நீங்க
தீபாவளி வரைக்கும் செம்மறி நிறைய கிடக்குன்னு சொல்றாங்களா, விற்காம பக்ரீத்துக்கு சொல்லி.
ஏங்கி நிக்குது, ஏங்கி நிக்குது.
ஆமா, தீபாவளி முடிஞ்சா விலை ஏறும்னு சொல்றாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் இந்த பக்ரீத்துக்கு ஏகப்பட்ட பேர் வளர்த்துட்டாங்க.
15,000 குறைச்சு கேட்காங்க. குறைஞ்சது 10 ரூபா குறைச்சு கேட்காங்க. என்ன செய்ய முடியும்? எங்க தாண்டி.
10 ரூபா தாண்டும் மதிப்பு காணாதா? சூப்பரா காணுமே. நல்ல நாட்டுக்கடை. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
ராஜபுதூர்.
ராஜபுதூர்.
ஆமா, இன்னும் பக்கத்து 5 கிலோமீட்டர் இருக்கு.
களக்காடு பக்கம் அங்க போறோம் இல்ல? 5 கிலோமீட்டர்.
ஆமா, சரி.
சரி சரி. இல்ல வியாபாரம் சுமார் தான் அப்படின்னா செம்மறி.
ரொம்ப ரொம்ப சும்மா தான்.
கோயில் ஐட்டங்கள் நல்ல வித்தமா இருந்தா நிறைய கோயில்
கோயில் ஐட்டங்கள் விற்கும், இந்த இது ஐட்டம் விற்கல, செம்பரி விற்கல.
இது இழுப்பு இல்லைன்னா ஆடி மாசம் உங்களுக்கு வழக்கம் போல எல்லா தொழிலுமே படுக்க செய்யும்.
இந்த ஆடி கடைசி வரை விற்கும், ஆவணி வரை தான் விற்கும்.
இது எந்த வேற சந்தை மேலப்பாளையம் கொண்டு போவீங்களோ?
இல்லை, நமக்கு இங்கே மட்டும்தான், வள்ளி சந்தை மட்டும்தான்.
வள்ளியூர் சந்தை மட்டும்தான் வருவீங்க?
மேலப்பாளையம் போக கிடையாது, கிடையாது.
கிடையாது. ஆடு வளர்க்கீங்களோ?
ஆமா, ஆடு ஒரு 5 ஆடு கிடக்கு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க? 5 ஆடுனா அவனுடைய லோக்கல் வாங்கி இது பண்ணிவிட்டீங்கன்னா கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் எவ்வளவு இல்ல?
12 12 கிலோ வரும். 12 13 கிலோ வரும்.
13 கிலோ வரும். ஆவரேஜா பார்த்தாலும் 13 வரும்னா 700 ரூபா போட்டாலும் 17 70 3 21 ஆமா, 10 ரூபா ரேஞ்சு 800 ரூபா.
51.
இப்போ 10 ரூபாய் குறைச்சு கொடுத்தா பெரிய நஷ்டம்.
ஆமா,
சரி, ரொம்ப நன்றி அண்ணே.
சரி சரி, பார்ப்போம்.
ஓகே, கடாய்கள்லாம் சூப்பர் சூப்பர் கடாய்கள் வந்திருக்கு. ஆனா எவ்வளவு நாளைக்கு வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போல.
வாங்கிட்டு போகல, விற்க ஒண்ணு விற்காம போதும். எவ்வளவு சொல்றீங்க இதை?
10,000 ரூபா சொல்லுவோம்.
ரெண்டு சேர்த்து 5 5 10.
ரெண்டு பேரும் 10,000 ரூபா.
எவ்வளவு கேட்காங்க சொல்லுங்க? உங்க பேய்க்குளம் சந்தைக்கு கூப்பிட்டுட்டே இருக்காங்க.
செல்லுல பூரா நீர் தான் வாடி இருக்கு.
ஆமா, உங்க பேய்க்குளம் சந்தைக்கு 500 ரூபா தர வாங்கன்னு கூப்பிடுதாங்க. ஆமா, நம்ம டைம் இல்ல. ஆமா, டைம் இல்ல. நாளைக்கு பள்ளிக்கூடம், திங்கட்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு போகணும். ஆமா, நம்ம பிடிஆர் தேரு. சரி, சொல்லுங்க, வாங்கிருக்கீங்களா? அண்ணா இது என்னாச்சு சொல்லுங்க அண்ணாச்சி.
ஒண்ணு வேணாம், நீ போயிட்டாங்க.
அப்படியா? சொல்லுங்க.
சொல்லுங்க. கடை கஸ்டமர் ஜிபி முத்து.
எந்த ஊர்ல கடை வச்சிருக்கீங்க?
உடன்குடி.
உடன்குடி கடை.
ஜிபி முத்து நண்பரு. பிரபலமான ஆளு ஜிபி முத்து.
உங்க ஊர் தானா?
அவர் ஃப்ரெண்டு தான். வாரத்துக்கு 5 கிலோ கறி, 2 கறி.
சரி, இது எவ்வளவு ஆனது விலை?
இது விலை வந்து
வாய் பக்கத்துல வை, வாய் பக்கத்துல வை.
ரெண்டு சேர்த்து 15,000 ரூபா.
அண்ணாச்சி, 15,000 யாராவது தருவாங்களா? இது இந்த கிடா எவ்வளவு ரேட்? ஒரு கிடா 15 ரூபா இருக்குமா? ஒண்ணு சொல்லண்டா, உண்மையானது சொல்லுங்க. சரி, வேண்டாம். ஒண்ணு. இது லைவ் எடிட் பண்ண முடியாது. உங்க அவால் கிடாவா? சரி, ரொம்ப நன்றி. அடுத்த கிடா இதான் போகுது. அது ஒரு கிடா, சரியான கிடா. சந்தை நேரம் முடிய போகுது. அண்ணா, விலை மட்டும் சொல்லுங்க. வேண்டாமா? அண்ணா, சொல்லாமா? விலை சொல்லாமா? வேண்டாமா? எவ்வளவு? என் கையில பிடிங்க. எந்த ஊரு?
ஆனா இது எப்படி பிடிக்கிறோம்? இப்படிதானே பிடிக்கிறோம்.
அப்படிங்க. மைக்கா வாய் பக்கத்துல.
அண்ணா, நம்மளுக்கு ராஜபாளையம்.
ராஜபாளையமா?
ஆமாண்ணா, 135 கிலோமீட்டர்ல வரோண்ணா.
எல்லா வாரமும் வருவீங்களா வள்ளியூருக்கு?
எல்லாம் வெளில வார வாரம் வள்ளியூருக்கு வருவோண்ணா.
அவ்வளவு தூரத்துல இருந்து வள்ளியூருக்கு வந்து லாபம் பார்க்க முடியுமா?
லாபம் பாக்கணும்ண்ணா. ஒரு கொஞ்சம் அதாவது எப்படின்னா, நிறைய கிடைக்கிறதுனால கொஞ்சமானாலும் சம்பளம் கிடைக்குதுண்ணா.
கிடைக்கும்னா?
சம்பளம் கிடைக்குண்ணா.
என்ன கிடாய்கள், என்ன குட்டிகள்? எல்லாம் கிடாய்
இது எல்லாமே வந்து மயிலம்பாடி குட்டி, தெக்கித்தி குட்டி, செங்குட்டி, எல்லா குட்டி கலந்து, நாட்டுக்குட்டி எல்லாம் கலந்து கிடக்குண்ணா. கலப்பு குட்டி கிடக்கு.
கலந்து கிடக்கு.
ஆமா.
எவ்வளவு சொல்லுதீங்க இன்னைக்குள்ள விலை?
என்ன இன்னைக்குள்ள விலை சோடி இப்போ 9,500 ரூபா சொல்றோண்ணே. 9,000 ரூபா இருந்தாலும் கொடுப்போண்ணே.
உண்மையிலேயா?
உண்மையிலேயே கொடுத்துருவோண்ணே. உங்க வண்டியை கூட்டு வாங்க, அப்படியே ஏத்தி விட்டுருவோண்ணே. ஒண்ணு மாத்தம் நீங்களே வாங்கிட்டு போங்கண்ணே. நீங்க வாங்கிட்டு போனீங்கன்னா 11,000 ரூபாய்க்கு விற்கலாம் ஜோடி. நான் 9,500 ரூபாய்க்கு நான் வித்துருவேண்ணே எல்லாத்தையுமே.
என்ன
எல்லாமே கிடா குட்டி தானே.
நல்ல குட்டிகளா இருக்கு. 5 ரூபா 6 ரூபா மதிப்பு காணுமே.
ஏன்னா ஒரு குட்டி துண்டா வித்தோம்னா, பிரிச்சு பிரிச்சு வித்தோம்னா 6,000 ரூபாய் 5,000 ரூபாய்க்கு ஒரு அளவு விற்கலாம்.
மொத்தமான அப்படி கொடுப்பீங்க.
மொத்தமா கொடுக்கறதுனால 9,500 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
10 ரூபா.
நாங்க வார வாரம் வருவோம் சந்தைக்கு, வார வாரம் வருவோம். 140 கிலோமீட்டர் தாண்டி வந்துகிட்டு இருக்கோம்.
சரி, உங்க நம்பர் ஏதாவது சொல்றீங்களா?
ஆனா கண்டிப்பா 9894540459.
யாரா வேணும்னா கேட்பாங்களா? இன்னொரு டைம் சொல்லுங்க.
9894540459.
உங்க அட்ரஸ்?
அட்ரஸ் ராஜபாளையம், மணிமாறன்.
மணிமாறன்.
ஆட்டு வியாபாரி.
ஓகே, இதே மாதிரி குட்டிகள் 10 ரூபா ரேஞ்சில் கிடைக்கும். ஒரு குட்டி 5000 ரூபா தான்.
5000 ரேட்டு நான் வாங்கிக்கலாம். மொத்தமா நான் தருவேன்.
கொடுப்பீங்க?
கொடுப்பேன், கண்டிப்பா கொடுப்பேன்.
இன்னைக்கு எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
இன்னைக்கு வந்து 76 குட்டி கொண்டு வந்திருக்கேன். குறைஞ்சது 55 குட்டி வித்திருக்கேன். 14 குட்டி தானே கணக்கு.
பரவாயில்ல.
பரவாயில்ல.
என்ன ரேஞ்சில் போச்சு? 5 ரூபா ரேஞ்சா, 6 ரூபா ரேஞ்சா?
4700, 9000, 9200, 10,000.
ஜோடி. ஜோடி.
அணைச்சு வித்தனே.
அதானே?
ஆமா ஆமா ஆமா.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க நீங்க?
ஏன்னா நம்ம வந்து எட்டயபுரம் போகணும், பாம்பு கோயில் போகணும், வள்ளியூர் வருவோம், தேவர்குளம் போகணும், ராஜபாளையம் போகணும்.
மேலப்பாளையம் இல்லையோ? அதுக்கு பதில் பாம்பு கோயில் போயிருவீங்க.
ஆமா, மேலப்பாளையத்துக்கு போல பாம்பு கோயில் ஒரே டயத்துல இருக்கிறனால பாம்பு கோயில் போகணும்.
செவ்வாய்க்கிழமை. எது நல்லா இருக்கு இப்போ ஓரளவுக்கு சூடா போகுது?
ஆனா இப்ப ஆடி சமயத்துக்கு கெடாய்ங்க தான் நல்லா சூடா போகணும். கெடாய் குட்டிங்கெல்லாம் விலை நல்லா போகணும். பாக்கி ஆடுகள் கொஞ்சம் சம்பளம் தானே கிடைக்கும், ஒன்றும் வாங்கலாம்.
ஓகே. இந்த பொடி குட்டி அப்படி கலர் குட்டிகள் வாங்குறவங்க வாங்கிடலாம். அந்த மாசம் வாங்குறது லாபம்.
இந்த டயத்துல வாங்கினா வாங்கிக்கலாம். இந்த டயத்துல ஆடி மாசம் பொடி குட்டிக்கு லாபம்.
லாபம். ஆடி மாசம் லாபம்.
பெரிய குட்டி வாங்க முடியாது ஆடி மாசத்துல. பொடி குட்டிங்க வாங்கலாம், சௌரியமா வளர்க்கக்கூடியவங்க இந்த டயத்துல வாங்கலாம்.
ஓகே. கோயில் ஐட்டங்கள் மட்டும் இந்த ஆடி மாசத்துல விலை கூட இருக்கும்.
ஆமா, அதாவது வெள்ளாட்டை குட்டிங்க, கோயில் ஆட்டு, கெடா மாதிரி கெடாய்ங்க எல்லாமே விலை கூட இருக்கும்.
கருப்பு குட்டி, செங்குட்டி
பாக்கி வளர்க்குற சம்சாரிகளுக்கு வந்து இது மாதிரி வளர்ப்பு குட்டி சௌரியமா வாங்கலாம்.
வாங்குறவங்க இந்த ஆடி மாசத்துல இப்படி பொடி குட்டியா வாங்கி பயனடைஞ்சிடுங்க.
சந்தோஷமா வாங்கலாம். சந்தோஷமா வாங்கலாம், மிச்சமும் இருக்கும். எங்க கூட்டாளி வாங்கினாலும் விற்கிறவங்களுக்கு நாங்க சௌரியமா பண்ணி தருவோம்.
ஓ, இது அடுத்த மாசம் கூட 500 ரூபா கூடும்னா?
கண்டிப்பா கூட 500 ரூபா, குட்டிக்கு 1000 ரூபா கூடும் அடுத்த மாசம்.
ஓ ஓ
ஏன்னா அது வரல நாங்க வச்சு வளர்க்க முடியாதனால தான் வித்துட்டு போறோம்.
சரி, இந்த ஆடி மாசம் ஃபுல்லா நீங்க இந்த ஆஃபர்ல கொடுப்பீங்க. இந்த நம்பர்ல கால் பண்ணா.
கண்டிப்பா கொடுப்போம், கண்டிப்பா கொடுப்போம்.
சரி, ரொம்ப நன்றி.
எந்த குட்டி வேணாலும் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சொல்லிடணும், நாங்க கண்டிப்பா தருவோம் குட்டியை.
வந்து எடுத்துக்கலாம்ண்ணா.
வந்து எடுத்துக்கலாம். வீக்லி ஒன் டே இங்க வருவோண்ணே.
பொட்டு குட்டி உங்கள்கிட்ட பொட்டு குட்டி கிடைக்குமா? பொட்டு குட்டி
பொட்டு குட்டி கொஞ்சம் சம்பளம் தானே கிடைக்க கொஞ்சம் வாய்ப்பு கம்மி.
கஷ்டம் தான்.
எங்கள்கிட்ட மயிலம்பாடி, தெக்குத்தி குட்டி, வெளிச்சி குட்டி எல்லாமே கிடைக்கணும்.
இப்போ மயிலம்பாடி ஐட்டம் ஒரிஜினலா இருக்குமா?
ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டி வாங்குவோம்.
இந்த 100 நாள் வளர்ப்பு, 90 நாள் வளர்ப்புக்கு வாங்கலாம்.
அதை வாங்கலாம், கொடுப்போம், கண்டிப்பா கொடுப்போம்.
நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லா இருக்கும்.
சரி, ரொம்ப நன்றி அண்ணா.
ஓகேண்ணா, வாங்க வாங்க.
Thank you. ஓகே, நம்பர்ல கால் பண்ணுவாங்க.
ஓகேண்ணா.
எல்லாம் ராஜபாளையம் வியாபாரிகள் தான். ஒரு 4 வண்டியில வந்திருக்காங்க. ஆமா, ராஜபாளையம். ஆனா எப்படி இருந்து வியாபாரம் இன்னைக்கு? ஒரு வார்த்தை சொல்லுங்க. வாங்க. ஓ தம்பி, எங்க பையனுங்க? பையன் வரலையா?
வந்திருக்கான், உள்ள போயிருக்கான்.
வந்திருக்காப்லையா? ஓகே. குட்டிகள் அப்படி கிடந்த மாதிரி இருக்கு. எப்படி இருந்துச்சு? வாய் பக்கத்துல?
வாங்க. இன்னைக்கு குட்டியே கொஞ்சம் விற்பனை கம்மியாக தான் இருக்கு. ஆடி மாதம்னால.
ஆடி மாசம் ஆஃபர் ஏதாவது உண்டா உங்ககிட்ட வாங்கினா?
ஆமாம், ஆஃபர் உண்டு.
உண்டு.
உண்டு உண்டு உண்டு, ஆடி மாதம் உண்டு.
இந்த ஆடி மாசம் உண்டு. சரி, எவ்வளவு நான் கொடுப்பீங்க ஆடி மாசத்துல?
குட்டி சோழி 10 ரூபா, 12 ரூபா அப்படி தருவோம்.
அப்படியா? உங்க நம்பர் சொல்லுங்க அண்ணாஜி.
94 87 17 64 46.
எந்த ஊரு?
கலிங்கப்பட்டி வை.
வைகோ ஊரு, ராஜபாளையம் பக்கத்துல.
ஆமாம், திருவேங்கடம் கலிங்கப்பட்டி.
சரி, இன்னொரு டைம் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க இன்னொரு டைம்.
94 87 17 64 46.
சரி, ஒரு குட்டி எவ்வளவு ரேட்டு?
ஒரு குட்டி 5 ரூபா, 5.5, 6 அப்படி.
சைஸை பொறுத்து.
4 சைஸை பொறுத்து 4 ரூபா.
என்ன ரகங்கள் வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்? இதெல்லாம்
ஒரு வேலையாடு குட்டி, கன்னியாடு, வேலையாடு, கருப்பு சுத்த கருத்த குட்டி அந்த மாதிரி வந்து நல்லா இருக்கும்.
வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா?
குட்டி நல்லா இருக்கும். செம்பரி குட்டி இருக்கு.
செம்மறி இருக்கு.
செம்பரி இருக்கு.
ஓகே, வளர்ப்பு குட்டிகள் இந்த மாசம் லாபம், வாங்குறவங்களுக்கு லாபம்.
வளர்ப்பு குட்டி லாபம். வாங்குறவங்க லாபம். லாபம் வாங்குற ஆளுக்கு இந்த வட்டம் ஆடி மாதம் வியாபாரம் டல்லு.
ஆடி மாசம் வியாபாரம் டல்லு, அதனால கிடைச்ச போல இது
அதனால இந்த வாங்கலாம், வாங்கி வளர்ப்புக்கு குறைய வாங்கலாம்.
மக்கள் பயன்படுத்திக்கணும் ஆடி மாசத்தை.
ஆடி மாதம் அடுத்த மாதம்னா குடிக்கணும்.
அவனியில் குடிக்குமா?
குடிக்கணும். மழை பெஞ்சா குடிக்கும்.
குடிக்கணும்னா.
சரி, நீ வியாபாரம் பரவாயில்லையா?
பரவாயில்ல, போய்.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்துச்சு?
நாங்கள் ஒரு 30 கொண்டு வந்தோம்.
20, ஒரு 10 காணு கிடக்குண்ணா. இதுங்களோட கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா.
ஆமாம் சார்.
சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி. உங்களோட முடிஞ்சு லைவ். சரி, thank you.